அனைவருக்கும் வணக்கம். தினசரி நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறதுல ஆகஸ்ட் 13ஆம் தேதி இன்னைக்கு மிக முக்கியமாக போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான நடப்பு நிகழ்வுகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஆகஸ்ட் 13 உலக உறுப்புகள் தானம் அப்படிங்கிற தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் அந்த வேர்ல்டு ஆர்கன்ஸ் டொனார்ஸ் டே அப்படிங்கிறது எப்போ அனுசரிக்கப்படுகிறதுனா ஆகஸ்ட் 13. உடல் உறுப்பு தானத்தில் இந்தியாவிலேயே முதலிடம் பெறும் மாநிலம் அப்படிங்கிறது நம்ம தமிழகம்தான். அப்போ இடதுகை பழக்கம் உள்ளவர்கள் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் டே அப்படின்னாலும் இன்னைக்கு ஆகஸ்ட் 13 தான் இது அனுசரிக்கப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்தியா இலங்கை இடையே ஏற்படுத்தப்பட்டுள்ள கூட்டு இராணுவ பயிற்சியினுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டோம்னா மித்ரா சக்தி மிலிட்ரி எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்கிறோம். யார் யாருக்கு இடையிலனா இந்தியா இலங்கைக்கு இடையே. ஸோ அந்த கூட்டு இராணுவ பயிற்சிக்கு பேர் மித்ரா சக்தி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இந்தியா சார்பில் ஒரு 106 ராஜபுத்தனா அப்படிங்கிற ரைஃபிள்ஸ் படையினர் கலந்துக்கிறாங்க. இலங்கை சார்பாக கஜபா அப்படிங்கிற ஒரு சோல்ஜர்ஸ் அவங்க வந்து இதில் கலந்துக்கிறாங்க. அப்போ வேர்ல்டு ஆர்கன்ஸ் டே அப்படிங்கிற டொனாஸ் டே அப்படிங்கிறதுக்கான தீம் என்ன, கருப்பொருள் அப்படின்னா ஒருவரின் புன்னகைக்கு நாம் காரணமாக இருப்போம், ஒருவரின் புன்னகைக்கு நாம் காரணமாக இருப்போம் அப்படிங்கிறதான் இந்த வருஷத்தோட தீம் 2024. அப்போ முதல் முதல்ல உடல் உறுப்பு தானம் கொடுத்தவர் யார் அப்படின்னு கேட்டால் ரொனால்டு லீ ஹெரிக் அப்படிங்கிறவர் தன்னுடைய சகோதரர் ரிச்சர்டுக்கு கொடுத்துருக்கிறார். எந்த வருஷம் கொடுத்துருக்கிறாருன்னா 1954 தான் கொடுத்துருக்கிறார். ஸோ அதுக்கப்புறம் கல்வி வளர்ச்சியில் தொடர்ந்து 6வது ஆண்டாக சென்னை ஐஐடி அப்படிங்கிறது முதலிடத்தில் இருக்குது. அப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களோட ரேங்க் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் இருக்க என்ஐடி வந்து 31வது இடமும், கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பாரதியார் பல்கலைக்கழகம் 44வது இடமும், திருச்சி பாரதிதாசன் 55வது இடமும், சென்னை பல்கலைக்கழகம் 66வது இடத்துலையும், காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகம் 76வது இடத்துலையும், சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் 100வது இடத்தையும் பிடிச்சிருக்கு 2020 2024 2024 NIIRFல. சரிங்களா? அப்போ சென்னை பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னா 1857. இது மூணு ஞாபகம் வச்சுக்கலாம். மெட்ராஸு, பாம்பே, கல்கட்டா அப்படிங்கிற மூணு இடத்துலையும் 1857 லார்டு கானிங் அவரோட பீரியடில். அப்போ தேசிய அளவில் பல்கலைக்கழகங்கள் தரவரிசையில் முதலிடத்தில் இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டால் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடியது. ஸோ ரெண்டாவது JNU Jawaharlal Nehru university அப்படிங்கிறது டெல்லியில் இருக்கிறது ரெண்டாவது இடத்துலையும், ஜமீலா இஸ்லாமியா யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது மூன்றாவது இடத்துலையும் இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி வந்து 13வது இடத்துல இருக்குது. ஸோ ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது. அண்ணா பல்கலைக்கழகம் எப்போது தொடங்கப்பட்டுச்சுன்னா 1978. தொடங்கியவர் யார் அப்படின்னு கேட்டால் நம்முடைய தமிழகத்தினுடைய அப்போதைய முதலமைச்சர் எம்ஜிஆர். அப்போ இந்திய நிறுவனங்களில் என்ஜினியரிங் துறையில் தரவரிசையில் ஃபஸ்ட்டு இருக்கிறது அண்ணா யூனிவர்சிட்டி தான் ஃபஸ்ட்டு இருக்குது. டெல்லி ஐஐடி வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஸோ அதே மாதிரி மும்பை அப்படிங்கிறது மூன்றாவது இடத்துல இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த அடிப்படையில் ஆராய்ச்சியில் ஃபஸ்ட்டு இருக்கிறது பெங்களூர் தான். இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் அப்படிங்கிறது முதல் இடத்துல இருக்குது. சென்னை ஐஐடிங்கிறது இரண்டாவது இடத்துல இருக்குது. டெல்லி ஐஐடிங்கிறது மூன்றாவது இடத்துல இருக்குது. மருத்துவத்துறையில் ஃபஸ்ட்டு இருக்கிறது எய்ம்ஸ், டெல்லியில் இருக்கிற எய்ம்ஸ் தான் ஃபஸ்ட்டு இருக்குது. மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் அப்படிங்கிறது வந்து 10வது இடத்துல இருக்குது.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி இறுதி அப்படிங்கிறதுல கடைசி நாள் அப்படிங்கிறது வந்து ஆகஸ்ட் 11ஆம் தேதி நடந்துச்சு இல்லையா? அதில் முக்கியமாக கடைசி நாளில் இந்த பாலின சமநிலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெண்டர் ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறத ப்ரொமோட் பண்ணுறதுக்காக மகளிர் மாரத்தான் போட்டி அப்படிங்கிறது நடத்தப்பட்டது. அந்த மகளிர் மாரத்தான் போட்டியில் முதல் பதக்கம், அதாவது தங்கப்பதக்கத்தை பெற்றது நெதர்லாந்து கசன் சிபான். கசன் சிபான் அப்படிங்கிறது நெதர்லாந்துலேருந்து வாங்கியிருக்காங்க. ஆசிபா அப்படிங்கிறவங்க எத்தியோப்பியாவிலேருந்து வெள்ளி வாங்கியிருக்காங்க. ஹெலன் அப்படிங்கிறவங்க கென்யா நாட்டை சார்ந்தவங்க வெண்கலம் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ 34வது அந்த கோடைகால ஒலிம்பிக் போட்டி எங்கு நடைபெற இருக்குது அப்படின்னு கேட்டால் அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெற இருக்குது. எந்த வருஷம் நடக்குதுன்னா 2028 நடக்க இருக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அடுத்து சமீபத்தில் உருவாகியுள்ள மாநகராட்சியின் பெயர், உருவாக உள்ள இல்லை உருவாகிருச்சு, நேத்தே உருவாகிருச்சு. காரைக்குடி, புதுக்கோட்டை, நாமக்கல், திருவண்ணாமலை அப்படிங்கிற 4. அப்போ டோட்டலாக 25 மாநகராட்சிகள் வந்துருச்சு. அப்போ சமீபத்தில் உருவாகி இருக்கக்கூடிய நகராட்சியோட பேர் சொல்லுங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர், மாமல்லபுரம், திருவையாறு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி இப்போது யார் சார் நகராட்சியோட கமிஷனர், ஆணையாளராக ஒரு தூய்மை பணியாளருடைய மகள் வந்திருக்கிறாங்க. அவங்க பேர் கேட்டால் துர்கா. துர்கா வந்து மன்னார்குடி. ஆனால் இப்போ இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸோ அவங்க காஞ்சிபுரம், திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி புதுப்பாலம் அப்படிங்கிற பகுதியில் தான் அவங்க பிறந்திருக்கிறாங்க. ஸோ பிறந்திருக்கிறாங்க. முக்கியமான நியூஸ் இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ். இன்னும் கூடுதல் விஷயம் வேணும் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனலில் இன்னொன்று லாங் வெர்ஷன் அப்படின்னு போட்டிருப்போம். ஸோ இது வந்து short version, both Tamil and இங்கிலீஷில். World Organ Donors Day is observed as August 13. Which state in India has the highest organ donation rate அப்படின்னா தமிழ்நாடு. ஸோ இது மாதிரி உங்களுக்கு இது வந்து ஷார்ட் வெர்ஷனில் இந்த வீடியோ நம்ம கொடுக்குறோம். அதிகபட்சம் ஒரு 5 நிமிடம் அல்லது 6 நிமிஷத்துக்குள்ளே. இன்னொன்று 1 மணி நேரம் நடத்தின வீடியோவும் நம்முடைய யூடியூப் சேனலில் இருக்குது. அதையும் நீங்கள் லாங்காக பார்த்துங்க. நிறைய அந்த மாதிரி கூடுதல் தகவல்கள் பேசியிருப்போம். ஸோ இது போன்ற நீங்கள் தகவல்கள் தொடர்ச்சியாக பெறணும்னா நம்ம Thendral IAS அகாடமியோட இந்த டெலகிராம் சேனலில் இணைஞ்சிக்குங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரசு வேலைக்கு விரும்புகிறவங்களுக்கு இது அற்புதமான ஒரு பதிவு அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ வெற்றி நிச்சயம். Thank you so much.